ஆன்மீக நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இது பத்ரகாளி அம்மன் ஆன்மீக பயிற்சி மையம். நிறைய நண்பர்கள் வந்து திருமணம் வந்து ஆகவே மாட்டேங்குது, எங்களுக்கு ஏதாவது தோஷங்கள் இருக்கா, அதனால எங்களுக்கு திருமணம் வந்து தடைப்படுதா, அது என்ன தோஷம்னு தெரில, நாங்கள் நிறைய ஜாதகக்காரங்களை போய் பார்த்துருக்குறோம், அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்த சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க ஃபோன் பண்ணி. ஸோ அவங்களுக்காக இப்போ இது பார்த்தீங்கன்னா இப்போ சொல்லக்கூடிய மந்திரம் ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஏன் அப்படின்னா நம்ம ஒவ்வொரு தெய்வங்களை வந்து நம்ம ஆகாரம் பண்ணி நம்ம வேண்டுவோம். ஆனால் எல்லா கடவுளுக்கும் முழு முதற் கடவுள் வந்து நம்ம விநாயகர் பெருமான் தான். அவருக்கு தேவையான ஒரு விஷயங்கள் வந்து நம்ம மந்திர உச்சாரணம் பண்ணும்போது, அவர்கிட்ட நம்ம பிரார்த்தனை வைக்கும்போது அவர் எல்லாத்தையுமே தீர்த்து வைப்பார். வினைகள் தீர்க்கும் விநாயகர் பெருமான்ன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவருக்கான பிரத்யேகமான இந்த மந்திரம் தான். அது சர்வ தோஷங்களையும் வந்து நீக்கி திருமண தடையை வந்து நீக்கணும் முதல்ல. ஸோ உங்களுக்கு உடனடியாக வந்து அடுத்த 3 மாதத்தில் வந்து நல்ல செய்தி வந்து கிடைக்கும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அது வந்து 21 முறை அவருடைய மந்திரத்தை வந்து சொல்லணும். தொடர்ந்து 48 நாள் சொல்லணும். இதுக்கு நேரம் காலங்கள் எதுவுமே கிடையாது. நீங்கள் எப்போ டைம் இருக்கோ மனசார ஒரு இடத்துல உட்காந்துட்டோ இல்லை நடந்து போகும்போதோ பஸ்ஸில் போகும்போதோ மனசார சொல்லிக்கிட்டே போனால் போதும். இந்த மந்திரம் தான் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓம் கணபதி, ஐயும் கணபதி, கிளியும் கணபதி, சவ்வும் கணபதி, சர்வ தோஷங்களும் நசி நசி ஸ்வாஹா. இந்த ஒரு மந்திரம் தான் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கணபதி கணபதி கணபதின்றது 4 வாட்டி வரும். அதில் நடுவில் ஃபஸ்ட்டில் சேர்க்க வேண்டியது ஓம் ஐயும் கிளியும் சவ்வும். இந்த மாதிரி ஞாபகம் வச்சுன்னா ஈஸியாக இருக்கும். இந்த கணபதி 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 கணபதின்றதை 4 வாட்டி சொல்லுவோம். ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறது ஓமில் ஆரம்பிக்கணும், அடுத்து வர்றது வந்து ஐயும், அடுத்தது வந்து கிளியும், அடுத்தது சவ்வும். இப்படி ஞாபகம் வச்சுட்டுனா ஈஸியாக இருக்கும். ஸோ அப்புறம் வர்றது வந்து சர்வ தோஷங்களும் நசி நசி ஸ்வாஹா. இது பாயிண்ட். நான் சொல்கிற விஷயம் புரியுது, ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். கணபதின்றது எத்தனை வாட்டி? 4 வாட்டி சொல்லணும். ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறது ஓம் கணபதி, அடுத்தது ஐயும் கணபதி, ரெண்டாவது கணபதி, மூணாவது சொல்வது கிளியும் கணபதி, நாலாவது வந்து சவ்வும் கணபதி. அதுக்கப்புறமா சவ்வுல வர சாவோடு இது ஷார்ட் ஆகும். சர்வ இந்த சவ்வும் கணபதி சொல்கிறோம் இல்லையா, அப்புறம் சர்வ தோஷங்களும் நசி நசி ஸ்வாஹா. ஸ்வாகனா அது முடிஞ்சதுன்னு அர்த்தம். அவர்கிட்ட நம்ம சமர்ப்பணம் பண்ணணும்னு அர்த்தம். சொல்லாமா? இன்னொரு வாட்டி சொல்லாமா? கணபதின்றது 4 வாட்டி வரும். ஃபஸ்ட்டு வந்து ஓம்ல ஆரம்பிக்கும், அப்புறம் ஐயும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிளியும், அதுக்கப்புறம் சவ்வும், சாலியே முடியுது, சர்வ தோஷங்களும் வரும். நசி நசி ஸ்வாஹா. நோட்டி சொல்லிடலாமா? ஓம் கணபதி, ஐயும் கணபதி, கிளியும் கணபதி, சவ்வும் கணபதி, சர்வ தோஷங்களும் நசி நசி ஸ்வாஹா. இதை 21 முறை சொல்லணும் ஒரு நாளைக்கு. தொடர்ந்து ஒரு 48 நாளில் சொல்லும் போது அடுத்த ஒரு 3 மாதத்தில் நல்ல வரன்கான ஒரு வாய்ப்பு வந்து பிரகாசமாக இருக்குது. மனசார அவரை வேண்டிக்கணும். இது ஆண் அல்லது பெண் வந்து வேண்டிக்கலாம். ஒரு சிலர் வந்து என் தங்கச்சி கல்யாணம் ஆகணும், என் தம்பிக்கு ஆகணும், என் அண்ணனுக்கு ஆகணும், நான் வேண்டிக்கலாம். நீங்கள் அவங்க பேரை மனசில் நினச்சி நீங்கள் தாராளமாக சொல்லலாம். கட்டாயமாக மாற்றங்கள் வரும். விநாயகர் பெருமானை மனசார நினச்சிட்டு பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு வரன் வந்து கிடைக்கும். வாழ்த்துக்கள். ஓம் பத்ரகாளி, ஓம் சிவாய நம. நன்றி.